அதாவது மொழி பிரச்சனையை மையப்படுத்தி மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தால் தமிழ்நாட்டில் பல புதிய பிரச்சனைகள் உருவாகும் இது அண்ணா காலத்திலிருந்து பெரிய போராட்டமாக உருவெடுக்கப்பட்டு ஜவஹர்லால் நேருவால் பார்லிமெண்டில் கொடுக்கப்பட்ட உறுதிமொழியின் அடிப்படையில் எருமொழி கொள்கை தான் தமிழகத்தினுடைய உயிர்நாடி விருப்பப்படுவர்கள் வேறு மாற்று மொழியை வேறு மொழியை மூன்றாவது மொழியாக நாலாவது மொழியை படித்துக் கொள்ளலாம் இதில் மாற்று கருத்தை மத்திய அரசு திணித்தால் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியும் எதற்கும் திராவிட கட்சிகள் முன்னேன் சார்பாக பொதுச்செயலர் எடப்பாடியார் வந்து தெளிவான அறிக்கை விட்டிருக்கிறார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலிருந்து இன்றைய பொதுச்செயலர் எடப்பாடியார் காலம் வரை எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான் தேவைப்படுகிறவர்கள் மூன்றாவது மொழியை படிக்கிறான் திணிப்பு என்பது இருக்கப்படாது சார் வழக்கத்தில் இருக்கிறது ஏன் பழக்கத்தில் இருக்கிறது ஏன் மாற்றணும் எப்போ எப்படி இருக்கு அதுபடி போயிட்டே இருக்கு தேவையில்லாமல் ஒரு மொழி பிரச்சனை தலையிடப்படாது மக்களுடைய மொழி பிரச்சனை தலையிட்டால் அங்கே வந்து பிரச்சனைகள் உருவாகும் அதை வந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுத்துவது தேவையில்லாத பிரச்சனைகளை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு அடித்தளம் அமைக்கும் எந்த கட்சி வளர்ந்தாலும் அண்ணா திராட முன்னேற்ற கழகத்தையும் திமுகவுக்கும் தனிப்பெரும்பான்மை பெரும்பான்மை கிராமப்புறங்கள்ல இருக்கு அனைத்து இந்திய அண்ணாதராட முன்னேற்றங்கள் எதிர்க்கின்ற தகுதி திமுகவுக்கு உண்டு திமுகவை எதிர்க்கின்ற தகுதியோ திமுகவை வீழ்த்துகின்ற தகுதியோ அனைத்து இந்த அண்ணாதராட தான் உண்டு அண்ணா திமுக பொதுச்சியில் நடப்பாடுகளுக்கான உண்டு மற்ற கட்சிகள் வரலாம் அதனுடைய வரலாறுகளை வாழ்க்கை நெறிமுறைகளை அவருடைய வளர்ச்சிகளை சில தேர்தல்கள் சந்தித்த பின்புதான் தெரியும் இல்லை அதெல்லாம் முட்டி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அது வந்து நான் அவரை ஒன்றும் குறை சொல்லுங்கள் அவரை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்லல பொதுவான சில பிரச்சன இருக்கு அது முடிஞ்சு போன பிரச்சனையை பேசிங்க முடிஞ்சு வச்சிங்க பாராளுமன்ற மறுசீலனத்துக்கு எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச்சாலட படி அவர் தெளிவா சொல்லிருக்கார்ல பாராளுமன்றத்தோட எண்ணிக்கை கூட்டத்தான் தான் தான் வரணும் அதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க அண்ணாதிமுக குறைக்கிற மாதிரி இருந்தால் அதை கடுமையாக அண்ணாதிமுக எடுக்கும் அதை பொதுச்சால சொல்லியிருக்காரு

இல்ல நிதியை கொடுக்கணும் அதுல வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்சாரிய எடப்பாடி அறிக்கையிலையும் தெரிவிச்சிருக்காரு நீங்கள் அண்ணாதிமுக அதை வலியுறுத்தும் அண்ணா தமிழகம் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கின்ற சம அளவை தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் அண்ணா அண்ணாதிமுக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு அரசியல் ரீதியாக நடக்கின்ற சண்டை தான் அதுக்காக நிதியை கொடுப்பதில் சண்டை கூட்டை வாங்க முடியும் இங்கிருந்து ஜிஎஸ்டி வரி போகுது அவர்கள் வரிய வாங்குறாங்க அதை திருப்பி கொடுக்கணும்ல மத்திய அரசு மாநில அரசு கேட்கக்கூடிய நிதியை அவங்க கொடுக்கணும் அதுதான் வழக்கம் அப்போ தான் வந்து நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியும் அது நான் ரைடு நடந்திருக்கு இனிமேல் தானே சரி என்ன நடந்திருக்குன்னு ரைடு ஒன்றும் புதுசாக நடக்கலையே தமிழ்நாட்டில் இப்போ திமுக ஆட்சி வந்ததுலேருந்து ரைடு நடந்துட்டுதான் இருக்கு ரைடு நடக்குது போகுது வருது அது மாதிரி நிற்குது பிறகு நீங்க எப்பயும் அவர் எதிர்கட்சியில வந்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சி ஆன உடனே ஒன்று சொல்லுவார் இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சி ஆளுங்கன்ற கட்சியில் அவர் இருக்கிற காரணத்தால் பழசெல்லாம் அவர் மறந்துட்டார் பலசா இருக்கும்போது ஏதாவது ஒன்று எங்களுக்கு ஒரு பிரச்சனை அண்ணாதிமுக ஒரு பிரச்சனை சொன்னால் அதை அவர் போ போரிசுப்படுத்துவார் திமுக ஒரு பிரச்சனை அதை கண்டுக்கிறாங்க போய்ட்டு இருப்பார் அது அவருடைய நிலைப்பாடு எந்த கட்சி வளர்ந்திருக்கு எந்த கட்சி இறங்கியிருக்குங்கிறதுலாம் வந்து தேர்தல் தான் தெரியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகள்லாம் வந்து கிளைக்கழகங்கள் தரவேற்றி கட்டிய கட்சிக்காரர்கள் பொதுமக்கள் மத்தியிலே ஏக போக ஆதரவு இருக்கிறது இன்றைக்கு திமுக ஆட்சி மீது உள்ள வெறுப்பு திமுக மீது வகைய வெளிப்படத் திறமையாக ஆதரவு கொடுக்கிறார்கள் ஆகவே மற்ற கட்சிகளை பற்றி பேச வேண்டியது நினைவு கூட்டணியை பற்றியோ யாரோட கூட்டணி என்பது பற்றி அந்த முடிவுகளை பொதுச்சேல நடப்பாடு எடுப்பார்